Niraikadal திரைவரிசையின் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். போன காணொலியில் சாத்தனூர் கல்மர பூங்காவை பார்த்துருப்போம். அதனுடைய தொடர்ச்சியாக அரியலூர் பக்கத்தில் இருக்கிற வாரணவாசியில் இருக்கிற புவியியல் அருங்காட்சியகத்துக்கு நம்ம வந்திருக்கோம். நம்ம இந்த புவியியல் அருங்காட்சியகத்துக்கு உள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம திரைவரிசைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழில் சொல்லணும்னா சந்தா கொடுங்க, விருப்பம் கொடுங்க, கருத்து தெரிவிங்க. நன்றி. வாங்க, வணக்கம், உள்ளே போகலாம். இங்கே வந்து இந்தியாவிலேயே ஒரே ஒரு டைனோசர் முட்டை தாங்க. அந்த டைனோசர் முட்டை நம்ம இங்கே தான் வச்சுருக்காங்க. அதாவது 1985 ஒரு சிமெண்ட் ஆலைகளோட அரசு நிறுவனங்களோட குவாரிகள்லாம் தோண்டியிருக்காங்க. அதிலிருந்து பார்த்திங்கன்னா நிறைய உருண்டை வடிவிலான பாறைகள், நிறைய விதவிதமான பாறைகள்லாம் கிடச்சிருக்கு. அதன் அடிப்படையில் 1996 வந்து ஜெர்மனியிலிருந்து வந்த ஆய்வாளர்களும் நம்ம இந்தியாவில் இருக்கிற தொல்லியல் ஆய்வாளர்களும் இணைந்து வந்து அதை ஆய்வு செஞ்சுருக்காங்க. அப்படி ஆய்வு செஞ்சுக்கும்போது பலவிதமான கனிம பொருள்கள், அப்புறம் டைனோசர் எலும்புகள், மர வகைகள், டைனோசரோடைய முட்டை அது ஆசியாவிலேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே கிடச்சிருக்கு. அதுவும் இந்தியாவில் இந்த ஒரு இடத்துல தாங்க கிடச்சிருக்கு. அதுவும் நம்ம அரசு சிமெண்ட் ஆலையோட குவாரிகள்ல இருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. இங்கே அதை பாதுகாத்து வச்சுருக்காங்க. மேலும் அதனுடைய மாதிரி டைனோசருடைய மாதிரி எலும்புக்கூடுகள், மாதிரி உருவங்கள், அந்த கடல் அமைப்புகள் அந்த 6.5 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்தது, அதில் என்னென்ன உயிரினங்கள் அந்த கடலில் வாழ்ந்தது அப்படின்ற மாதிரிகள்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஒவ்வொன்றும் வந்து அவ்வளோ ஒரு சுதை வேலைகள் அவ்வளோ அற்புதமாக பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்க வேண்டியது தான். அற்புதமாக இருக்குது. ஏசி போட்டு தான் மியூசியம் வச்சுருக்காங்க. எல்லாருமே வந்து பாருங்கள், நல்லாயிருக்கு. வந்து ரொம்ப நாளாகவே திட்டமிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த சாலையில் வந்து அரியலூர்லேருந்து திருச்சி போவேன், தஞ்சாவூர் போவேன், கீழப்பழுவூர் வருவேன், இந்த அருங்காட்சியகத்துக்கு வரணும்னு ரொம்ப நாளாக பேராசையாக இருந்தது. இன்றைக்கி வந்துட்டேன். வந்து பார்த்தேன், ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவிலேயே மிக முக்கியமான ஒரு மிக மிக அத்தியாவசியமான ஒரு இடங்க இது. ஏன் அப்படின்னா அமெரிக்காவுடைய அந்த புதைப்படிவ இடத்திற்கும் இந்த அரியலூரில் இருக்கிற இந்த நிலப்பகுதிக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதாவது என்ன தொடர்புனா அந்த ஆண்டுகள் கணக்கு தான். பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பான அந்த புவியியல் மாற்றத்திற்கான வரலாற்று கூறுகள் எல்லாமே இங்கிருந்து தான் எடுக்கிறாங்க. அதன் பேரில் புவியியல் வல்லுநர்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க ஆய்வு பண்ணி பார்த்துட்டு அப்படின்னா, இந்த இடத்த வந்து நம்ம புவியியல் ஆய்வாளர்களுடைய ஒரு தளம், மையப்பகுதியாக இந்த இடத்த வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த அருங்காட்சியகத்தை இந்த இடத்துல வச்சுருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா அந்த புவியியலுடைய வரலாற்றை வந்து இந்த இடத்துல இருந்து வந்து கணக்கிடுறாங்க. அதற்கான எல்லா வரலாற்று குறிப்புகளும் இந்த அருங்காட்சியகத்தில் இருக்குங்க. இப்போ யார் யார் இங்கே பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிக்கிற மாணவர்கள், புவியியல் படிக்கிறவங்க, வரலாற்று அதாவது புவியியலினுடைய வரலாறு தெரியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, மற்றபடி எல்லா மக்களுமே வந்து இங்கே வரலாம். வந்து பார்க்கணும், ஒரு சாதாரணமாக ஒரு அருங்காட்சியகத்தை பார்க்கணும், ஒரு தொல்லியல் துறையை பார்க்கணும் நம்ம அப்படின்னா ஒரு மணி நேரம் வந்து செலவு பண்ணலாங்க, நல்லாயிருக்கு. மேலும் நல்லா படித்து தெரிஞ்சுக்கணும், எல்லாத்தையும் வந்து நுணுக்கமாக பார்க்கணும் அப்படின்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட செலவிட்டு பார்க்கலாம். மாணவர்கள் எல்லாமே வரலாம். சிறப்பான ஒரு அருங்காட்சியகம் தான். எல்லா ஒரு வசதியும் கட்டமைப்பும் அற்புதமாக இருக்குது. ஒரு நல்ல இடம் தான், நல்ல அருங்காட்சியகம் தான்.
போ போ.
பாருங்க, எதை தொட்டாலும் கடல் பொருள் தாங்க எல்லாமே. பாருங்க, குட்டி டைனோசர் முட்டை.
நேராக நேராக போடா, நேராக போடா. நல்லா இருக்கு.
இதெல்லாம் எடுத்துருங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் அப்படியே க்ளோஸ்அப் வச்சிருங்க, செம்மையாக இருக்கு. பார்த்துவாங்க முட்டு. ஆனால் அப்படியே வந்து இதையும் எடுங்க. இங்கே பாருங்க, இது ஏதோ ஒரு இதில் மடக்கிட்டு பாருங்க. பாருங்க,
கொஞ்சம் பேசாமல் இருந்தால் நல்லாயிருக்கும்.
நான் பேசாமலே இதை செய்கிறேன்.
ம். ஏய், இது வந்து கடல் மண்ணுடா. கடல் மண்ணு அப்படியே கல்லாவே மாறி இருக்கு பாரேன். மணல் அப்படியே தெரியுதுல்ல?
மண்ணு கொட்டுது பாருங்க அப்படியே.
கடல் மண்ணு தான் இது. அப்படியே கல்லாக மாறி இருக்கு. அது பார்த்தே தெரியுதுல்ல, மணல் அப்படியே கல் கல்லாக மாறி இருக்கு.